ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உனக்கான பலிக்கப் போகும் வார்த்தைகள். அசாதாரணமாக எடுத்துக்காமல் சற்றென்று இந்த பதிவினை கேளு என் செல்லமே. உனி உன் வாழ்வில் நீ கொடிகட்ட கொடிகட்டி பறக்கப் போகிறாய். ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று நீ என்னிடம் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என்னை நோக்கி பிரார்த்தனை செய். உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேனா? ஏன் உனக்கு வீணான மனக்குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலைகள்? அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டே இரு. உனக்காக நான் வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து இப்பொழுது விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். அது உனக்கு நன்றாகவே தெரியும். இதோ உன்னை உன்னதமான நிலையை தாழ்த்தி கோ தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், மேலும் உனது வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாததாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். நிவர்த்தி செய்து காட்டுவேன் என் செல்ல பிள்ளைக்கு. ஆம், உனது பிள்ளைக்காக, உனது குடும்ப குடும்பத்திற்காக என்னென்ன வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன் இந்த சாயப்பா. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இப்பொழுது உனக்கு உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலை பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு யோகத்தை திருப்பி விடும் வழியை நான் செய்து விட்டேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் அதை எதிர்கொண்டு தைரியமாக இரு. பயப்பட வேண்டாம். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஆகவே வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. உன் சாயப்பா நான் தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். ஏனென்றால் காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது நீ இருக்கிறாய். ஆனால் இப்போது இது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு.
வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் வீணாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? அழுததெல்லாம் போதும் என் செல்லமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. ஆகவே நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். பிறகு நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது என் செல்லமே. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் மட்டும் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரிகிறது. ஆகவே இப்பொழுது இன்றைய நின தினத்திலிருந்து வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும் என்று எனது அருள் உனக்கு உண்டு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.